ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது ஸ்நாக்ஸ்னு நம்ம யூஸ் பண்ணிடலாம், சாப்பிட்டுடலாம், டிஃபனாகவும் யூஸ் பண்ணலாம். ஓகே, அது என்னன்னா ரவையை வச்சு, வெள்ளை பாம்பே ரவை இருக்கலாம், அதை வச்சு சூப்பரான ஒரு Kolukattai தான் ரெடி பண்ண போறோம். அந்த Kolukattai வந்து கொஞ்சம் இந்த ரவை வந்து கொஞ்சம் தரி தரியா தான் இருக்கும். ஓகே, இது வறுத்த ரவையா நம்ம வாங்கினனால இதை பொடிச்சிருவோம். பொடிச்சுக்கிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணலாம். ஓகே, நான் கரெக்டா ஒரு கப்பு ரவை தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி மெஷர்மெண்ட் அதுதான். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி எல்லாம் கொதிக்க வச்சிருவோமா? இதுக்கு வந்து நெய் விட்டு தாளிச்சா டேஸ்ட் நல்லா இருக்கும், பிள்ளைங்க சாப்பிடவும் செய்யும். கொஞ்சமா எடுத்தாச்சு. கொஞ்சம் நெய் உருகட்டுனா அந்த டைம்ல பொடிச்சிடட்டா. பொடிக்கன்னா ரொம்ப பொடிக்காண்டா, மாவு மாதிரி எல்லாம் பொடிக்காண்டா, கொஞ்சம் லைட்டா பொடிக்கணும். லைட்டா தரியா இருக்கணும். ரொம்ப தரி தரியா இருந்துன்னா உணர்ந்துட்டு இந்த ஆறுன புறம் வந்து ஒரு மாதிரி பிறுபிறுன்னு இருந்த மாதிரி இருக்கும். அதுக்காக வேண்டிதான் நெய் ஊத்தியாச்சு. இனி வந்து கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் எடுத்திருக்கேன். இதுக்கு கூடயே இனிப்பு புளிப்பு எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சமா கால் துண்டு தக்காளி, அரை பல்லாரி, எரிப்புக்காண்டி பச்சை மிளகு, கருவேப்பிலை, கூட இஞ்சியும் போடணும்னா. டெய்லி உப்புமாவா திங்கக்கூடியவங்களுக்கு இதெல்லாம் வந்து சின்ன துண்டு இஞ்சி போட்டா போதும். பொடிசா நறுக்கி நம்ம போட்டு விடணும், அவ்வளவுதான். நம்ம வந்து ஒரு கப்பு ரவை தான் எடுத்திருக்கோம். ஓகே, போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ரொம்ப வசங்கணும்னா இல்லை, உளுந்தும் கடலைப்பருப்பும் வசங்கினா போதும். ஏன்னா தண்ணியிலே வந்து தக்காளி எல்லாம் வெந்துரும். இது ரெண்டு நல்ல செவக்க வசங்கிச்சுன்னா இந்த நெய்யெல்லாம் ஊற்றி நம்ம ரெடி பண்ணும்போது இந்த ஆயில் வந்து தனியா பிரியாது, இது எல்லாமே ரவையோட அப்சர்வ் ஆயிரும். அதனாலதான் நம்ம இது இந்த Kolukattai வந்து நெய்யில செய்யுது. இது நல்லா வசங்கிட்டு இனி வந்து ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி. தண்ணி ஊற்றியாச்சு. 2 ஸ்பூன் அளவு தேங்காய், நிறைய போடணும்னு இல்லை, ஒரு லைட்டா ஒரு இனிப்பு டேஸ்ட், இனிவு வர்றதுக்காக வேண்டி. இனி இது கூட கொஞ்சமா காயப்பொடி, கலர் வரணும்னா மஞ்சள் பொடியை நம்ம ஆட் பண்ணலாம். நம்ம வந்து இன்னைக்கு வெள்ளை Kolukattai தான். ஓகே, தேவையான அளவு உப்பு. இதுக்கு எல்லாமே உப்பு கொஞ்சம் குறைச்சே போட்டுடலாம். இது நல்லா கொதிச்சுட்டு நம்ம upma எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த பேட்டர்ன் தான். ஆனா உப்புமாவுக்கு வந்து இவ்வளவு தண்ணி வைக்க வேண்டாம், ஏன்னா குழஞ்சிரும். கிச்சடி, ரவா கிச்சடி ரெடி பண்ணுவாங்கல்ல, அந்த பேட்டர்ன் இது. இது நல்லா கொதிச்சு வந்தாச்சா. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும், பொடிச்சு வச்சிருக்க ரவையை போட்டுடலாம். பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லா நல்லா இருக்கும். இப்படி மேட்ச் பண்ணி விட்டுட்டு தான், ஆனா கட்டி பிடிக்காது. இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்னா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
பிடிச்சி அவிக்கணுமா இல்லாட்டி அப்படியே
பிடிக்கணும். இது வந்து நல்லா கொஞ்சம் ஆற வச்சு நமக்கு என்ன பருவத்துல பிடிக்கணுமோ அந்த மாதிரி ரவுண்டுனா ரவுண்டு, பிடி கொழுக்கட்டைனா பிடி Kolukattai.
பிடிச்சிட்டு திரும்ப அவிக்கணுமா?
ஆமா, இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வச்சு எடுக்கணும்.
ஓ.
அதுக்கு வந்து ஒரு கார சட்னி நம்ம ரெடி பண்ணணும். இந்த ரவைக்கு அதை தனியா சாப்பிட முடியாதுல்ல. அதாவது இந்த மாதிரி ரெடி பண்ணி உப்புமாவா திங்கக்கூடியவங்களுக்கு இது வந்து அடுத்த ஸ்டெப். என்ன செய்யலாம், பாத்திரம் ஸ்கிராச் ஆனது இருந்ததுனாலதான் இப்படி பிடிச்சிருக்கிறது தெரியும்.
ஆமா.
மத்தபடி என்னன்னா இது பிடிக்காது. சரியா? இப்படிதான் இருக்கும். இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா இனிமேல் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சு கொஞ்சம் கூலா கைச்சூடு பிடிக்கும் போது நம்ம பார்த்துடலாம். அடுத்தல கார சட்னி ரெடி பார்ப்போமா? இதுக்கு சூப்பரா ஒரு கார சட்னி ரெடி பண்ணுவானா. ரொம்ப கட்டியா இல்லாம ரொம்ப தண்ணியா இல்லாம கார சட்னிக்கு வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். உள்ளி, வெள்ளைப்பூடு, ஒரு பாதி தக்காளி அப்படியே போட்டிருக்கேன். இது கூட கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு. அவர் இதுல ஒரு 3 மிளகாத்தூளும் போட்டுட்டு காஷ்மீரி சில்லியும் போட்டுடலாம். ஆனா அரைக்கும் போது போட்டா போதாது. ஒரு சின்ன துண்டு புளி கூட கருவேப்பிலையும் போடணும். வெள்ளைப்பூடும் உள்ளியும் ஈக்குவலா எடுத்துக்கிடணும். தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி சேர்த்தா போதும். சேர்க்கணும்னு இல்லை, சேர்க்கணும்னா சேர்த்துடலாம். நான் வந்து குறைவா சேர்த்ததுனால எல்லாமே அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஓகே, சரி, இந்த Kolukattai மாவு ரெடி ஆனோன்னு பார்ப்போம். அது கொஞ்சம் சூடு, கை சூடு ஆறிட்டு நம்ம கையில ஒட்டவே இல்லை பாருங்க. கிளு கிளு மரவண பிறகு ஒட்டலை. நான் ஒட்டுன்னு நினைச்சேன், தேங்காய் எண்ணெய் எடுத்து ஒட்டலை. நம்ம நெய் ஊத்துனனால ஒட்டலை. ஏன்னா அந்த ரவை அவ்வளவு அப்சர்வ் பண்ணும்போது ஒட்டாது. சரியா? இந்த Kolukattai வந்து பிடி கொழுக்கட்டையாவும் நம்ம என்ன இருக்கலாம், இந்த மாதிரி வச்சுட்டு இப்படியே ரெடி பண்ணலாம். இல்லைன்னா உருண்டை நம்ம எப்போ இந்த மாதிரிலாம் உருட்டுவோம்ல, இதுவுமே நல்லா இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா கொஞ்சம் லைட்டா கைச்சூடு இருக்கும் போதே கொஞ்சம் அந்த சப்பாத்தி மாவு மாதிரிலாம் நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் கூட சாஃப்ட் ஆயிரும். Kolukattai நம்ம ஏற்கனவே பொடிச்சுதான் சேர்த்திருக்கோம், கொஞ்சம் கூட சாஃப்ட் ஆயிரும். நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு பார்ப்போமா. நம்ம ஆவியில வச்சு வேக வைக்கணும் இதை. ஏன்னா இது ஆஃப் குக் தான் இருக்கும். சரியா? ரொம்ப நேரம் நம்ம தண்ணி மெஷர்மெண்ட் எல்லாம் குறவா தான் வச்சோம். ரவா கிச்சடிக்கெல்லாம் வைக்கும்போது 1 கப் ரவைக்கு 3 கப்பு தண்ணி வைப்போம். இப்போ வந்து ரவை நல்லா வெந்துரும். இது 2 கப்பு தண்ணி தான் வச்சு நம்ம ரெடி பண்ணனால இது ஒரு 3/4 பங்கு குக் ஆயிருக்கும். அதனால என்ன செய்யணும்னா இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சிருக்கேன், தூக்கி வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு ரொம்ப நேரம் எல்லாம் வைக்க வேண்டாம், ஒரு 3 to 5 minutes ஒரு ஆவி வந்தவொடனே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகும். அதுக்காக வேண்டிதான் நம்ம திரும்பி ஆவியில வச்சு ரெடி பண்ணது. இந்த டைம்ல நான் வந்து வெங்காய சட்னிக்கு அரைச்சி எடுத்துருக்கேன். நான் இதெல்லாம் அரைக்கல. நான் நமக்கு வந்து எனக்கு குக்கர்ல இந்த இட்லி பாத்திரத்துல விசில் கேட்கும். நான் எடுத்துட்டே விசில் வராதவங்க உள்ள இருந்து ஆவி வர்றது நல்லா தெரியும். நம்ம கை திறந்து பார்த்தாலே நல்லா தெரியும். போதும். இந்த டைம்ல நம்ம வந்து எடுத்துடணும். ஓவர் குக் ஆயினா கல்லு கணக்காயிரும். எந்த ஒரு கொழுக்கட்டையுமே ஓவர் குக்கான Kolukattai வந்து கல்லு கணக்காயிரும். நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி இருக்கட்டு. நம்ம கார சட்னி ரெடி பண்ணியாச்சு, எடுத்துருவோமா? அந்த இப்படி குத்தும் போது என்ன பாருங்க, அவ்வளவு சாஃப்டா இருக்கணும். இப்படிதான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப ஓவர் குக் ஆயிட்டுனா கல்லு கணக்காயிரும். சரி, அதனாலதான் நான் இப்ப எடுத்து காமிச்சு ஸ்போக் வச்சு நம்ம எதை வச்சு எடுக்கும் போதும் எடுத்தோடனே கட் ஆகணும். இல்லைன்னா ஓவர் குக் ஆயிட்டுனா இருக்க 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 ரவை வந்து இறுகிக்கிட்டே தான் இருக்குமே தவிர லூஸ் ஆகாது. சரியா? சூப்பர். இதெல்லாம் ஒரு சிம்பிளான வேலை. upma திங்க மடிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்துட்டோம்னா யாரா இருந்தாலும் சரி, நைட்டு மேக்சிமம் டிஃபன்லாம் சாப்பிடக்கூடியவங்க இப்படி எடுக்கணும். ஒண்ணுமே இல்லைண்டா, சாப்பிட வேண்டியதான். நல்லா இருக்கு. நான் வந்து எல்லாமே சூப்பரா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லதில்லை. நீங்க செய்து பார்த்துட்டு உங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க இந்த டேஸ்ட் எப்படி இருக்கு. அது வராட்டாலுமே என்கிட்ட சொல்லலாம். ஓகே, எல்லாமே நான் டைரக்டா கரெக்டா லைவ்ல காமிச்ச மாதிரி தான் செய்யனே தவிர எனக்கு கரெக்டா வந்தாதான் இந்த வீடியோவே நம்ம வந்து அப்லோட் கொடுக்கும். ஒரு மாதிரி ஃபிளாப் ஆனா கூட கொடுக்கறது இல்லை. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நான் போடிய வீடியோஸ் எல்லாமே உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.